இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மன் அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறக்கிற ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்கும் எப்பயாவது ஒரு டைம் தான் சுக்கிரதசை அடிக்கும். இவங்க சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நில ராசி என்பதனால பொறுமையாக இருக்கக்கூடியவங்க, ஒவ்வொரு விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. என்ன ஒன்று, சின்ன வயசுலேயே கொஞ்சம் குடும்ப சுமையை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வந்துடும். குடும்ப பாரத்தை சின்ன வயசுலேயே சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி இந்த ரிஷபராசி என்பர்கள் கடினமான உழைப்பாளிகள், ரொம்ப நம்பிக்கையானவங்க, உறவுகள் மீது அதிக அன்பு செலுத்தக்கூடியவங்க, ஒவ்வொரு விஷயத்தையுமே போராடி வெல்லணும் அப்படிங்கிற ஒரு உறுதி மனப்பான்மை கொண்டவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். எதையுமே என்னால் முடியாது அப்படின்னு விட்டு விலக மாட்டாங்க. என்னால் முயற்சி செய்து பார்க்குறேன், என்னால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ளவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். குறிப்பாக ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஆடி அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம். இந்த அம்மனுக்குரிய மாதத்தில் பெண்கள் வந்து பெரும்பாலும் ஓடுற நீர்நிலையம் இருக்கிற இடத்துல போய் தாலி சரடு மாற்றிப்பாங்க. இது எல்லாரும் காலங்காலமாக பின்பற்றிட்டு வர ஒரு ஐதீகம். இந்த நேரத்தில் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இதை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதோட கூட உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு 7 பேர்த்துக்கோ ஒரு 5 பேர்த்துக்கோ முடிந்தால் ஒரு மஞ்சள், குங்குமம், வெற்றிலைப்பாக்கு, தாலி சரடு, வஸ்திரம், இது 5 பொருளையும் சேர்த்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க. உங்களுடைய சுமங்கலி பாக்கியம் அதிகமாகும். அதே மாதிரி அமாவாசை நாட்களில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சுமங்கலி பெண்கள் வந்து நாங்கள் ஒரே ஒரு பெண் தான், எங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஏன்னா சுமங்கலி பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. கணவனை இழந்த மனைவிமார்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி மனைவியை இழந்த கணவர்மார்கள் கொடுக்கலாம். அவங்களுக்காக தன்னுடைய மகன் இருக்காங்க அப்படின்னா அவங்க கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அவங்கள நினச்சிக்கிட்டு வீட்டில் படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்துக்கு தீபம் ஏற்றிட்டு அவங்கள நினச்சிட்டு ஒரு பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு அந்த பலன் போய் சேரும். அதே மாதிரி கோவிலில் முடிந்தால் கோவிலில் இருக்கிறவங்களுக்கு, இயலாத இருக்கிறவங்களுக்கு உணவு தானம் வழங்குங்க. அந்த பலனும் அந்த புண்ணியமும் அவங்கள போய் சேரும். இது நேரடியாக மகாவிஷ்ணுவுக்கு போய் சேரக்கூடிய ஒரு நாள் இந்த ஆடி அமாவாசை. நம்ம செய்கிற புண்ணியங்கள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்களுக்கும் அந்த மகாவிஷ்ணுவுக்கும் நேரடியாக செல்லக்கூடிய ஒரு நாள். மறக்காமல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு இந்த ஆடி அமாவாசையில் எள் தண்ணீர் கொடுங்க. எப்போவுமே செய்ய முடியல அப்படின்னா கூட இந்த ஆடி அமாவாசையை தவற விடாமல் செஞ்சிட்டு வாங்க. சரி, இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ரொம்ப யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வழக்கத்தை விட நேர்மறையான மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய வருமானத்தை விட இந்த காலகட்டத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். நிதி பற்றாக்குறை ஏற்படும். நிறைய நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் இருக்குது. வியாபாரத்தில் நீங்கள் போடுற திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும். வியாபாரத்தை நீங்கள் ஒரு மாதிரி கொண்டுட்டு போகலான்னு புதுசாக ஒரு விதத்தை, ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கருத்துக்கள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு விஷயத்தை புதிதாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. ஏன்னா கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கிறீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னா அதை மற்றவங்க கிட்ட, உங்களுடைய நலம் விரும்பி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது. வார நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் மூலியமாகவும் சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். ஒரு சிறப்பான வேலையில் ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கு அப்படின்னா கூட அதற்கேற்றாறு போல் டக்குன்னு சில செலவுகளும் இந்த காலகட்டத்தில் வரும். பெற்றோர்களுடைய முழு ஆதரவும் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய இலக்கில் இருந்து நீங்கள் விலக வேண்டாம். காதல் விவகாரங்களில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. உறவினர்களே கூட உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது விரிசலை பெருசுபடுத்த முடியுமா அப்படின்லாம் முயற்சி செய்வாங்க. உங்களுடைய பரஸ்பரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை, தவறான புரிதலை இந்த காலகட்டத்தில் முன்ன வைத்து நிறுத்துவாங்க. இதையும் நீங்கள் தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு தெளிவில்லாமல் அவங்கக்கிட்ட போய் வீண் பிரச்சனையை உண்டு பண்ணுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தெளிவில்லாத எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் இறங்க வேண்டாம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை இது கரெக்டாக அப்படிங்கிறத மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கருத்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறது நல்லது. வார இறுதியில் பார்த்தீங்கன்னா மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன ஆரோக்கிய குறைவுகள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த ரிஷபராசி என்பர்கள் வருகின்ற வாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றவங்களால் ஏதாவது உங்களுடைய குடும்பத்திலேயே கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வேலை செய்கிற இடத்துலையும் கூட மற்றவங்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தவறுதலாக உங்களை நடக்க வைப்பாங்க. கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு இடத்துலையுமே பேசும்போது ரொம்ப கவனமாக இருங்க. கரெக்டாக பேசுகிறோமா அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு டைமும் சிந்தித்து செயல்படுங்க. நீங்கள் ரொம்ப பொறுமைசாலி தான், ரொம்ப நிதானமானவங்க தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களை தவறுதலாக ஒரு சிலர் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நினைத்ததை சாதிக்கணும், எல்லா இடத்துலையும் முதல் நபராக வகிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவங்க இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு லாபமும் கிடைக்கும். சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு முயற்சி செஞ்சிங்கனாலும் அதில் சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கூட கொஞ்சம் நிம்மதி இல்லாத நிலை, ஒரு விதமான குழப்பத்தோடு செயல்படுவீங்க இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். அதே மாதிரி குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன நெருக்கடிகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த நெருக்கடிகள்லாம் ஓரளவுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு ஊதிய உயர்வு, சின்ன சின்ன சலுகையெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை பார்க்குற இடத்த விட்டு வேறு ஏதாவது வேலை தேடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் மேலோங்கும். தொழிலில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா தைரிய வீரியக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஜூலை 30 வரை சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால, அவரோடு சேர்ந்து கேதுவும் இணைந்திருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வீணாக உங்கள் மேலே ஏதாவது கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் வாக்குவாதம் வேண்டாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வெள்ளிக்கிழமை தோறும் தவறாமல் அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மன் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கும் அம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அம்மன் தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. Thank you.